Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்றைக்கி காஞ்சிபுரம் இட்லி எப்படி நம்ம வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம். இந்த இட்லி நம்ம குளிர்காலத்தில் இப்போ சாப்பிட்றதுனால நம்மளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். மந்தார இலையை வச்சு செஞ்சுருக்கேன், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த இட்லி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கக்கூடும். அதற்கு நம்ம இப்போ ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ அதே கிளாஸ் அளவு ஒரு கால் கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் சேர்த்து சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நம்ம மிக்சி ஜார்லேயே கூட அரைச்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மிக்சிலே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா நர நரன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு எட்டு மணி நேரம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா புளிச்சிருச்சு, மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதுக்கு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இப்படி இடித்து சேர்த்துக்கலாம். இந்த இட்லியில் நம்ம முக்கியமாக கருப்புளுந்து சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு கால்சியம் சத்து அதிகரிக்கக்கூடும். மிளகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சுக்கு பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சுக்கு பவுடர் கண்டிப்பாக சேர்க்கணும். ரொம்ப கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, நான் மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ இப்படி இந்த கிளாஸில் வந்து கடலெண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ மந்தார இலையை இப்படி சுருட்டி கிளாஸில் வச்சுக்கலாம். உங்ககிட்ட பெரிய கிளாஸ் இருந்துச்சுன்னா கூட பெரிய கிளாஸ்லேயும் வைக்கலாம். இப்படி மந்தார இலை நிற்காட்டி நீங்கள் வந்து டூத் பிக் இருக்குல்ல, இது மாதிரி ஸ்டிக்கையும் நீங்கள் சொறி விட்டுட்டு நீங்கள் நிற்க வச்சுக்கலாம். இந்த மந்தார இலையில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடும். இந்த இலையில நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடும். இந்த இலை கிடைக்கலன்னா நீங்கள் வாழை இலையில கூட வச்சுக்கலாம். ஆனால் கரெக்டாக செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மந்தார இலையில தான் செய்வாங்க காஞ்சிபுரம் இட்லி. இப்படி தண்ணி நல்லா கொதிச்சிட்டுனா நம்ம ஊற்றி வச்ச இந்த இட்லியெல்லாம் வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். வச்சுட்டு நம்ம எப்போ அவிக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும், இட்லி நல்லா வெந்துடும். இது மாதிரி கிண்ணத்துலேயும் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். எல்லாத்துலேயுமே எண்ணெயை தடவிட்டு ஊற்றுங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த இலையோட கலர் எல்லாம் மாறிடுச்சு பாருங்கள். அந்த இலையோட சத்துக்கள் எல்லாமே அந்த இட்லியில் போய் சேரும். முக்கியமாக இந்த இட்லி வந்து நீங்கள் குளிர்காலத்தில் சாப்பிட்டிங்கன்னா, மார்கழி மாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு எதுவும் இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடும். இப்போ நம்ம கிளாஸில் செஞ்ச இட்லி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். புட்டு மாதிரி அப்படியே வந்துடுச்சு பாருங்கள். கிளாஸ்லலாம் வந்து ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மந்தார இலையோட வாசனை இருக்குது இந்த இட்லியில். ஜுரம் எதுவும் வராது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த இட்லி கொடுக்கலாம். டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இட்லி செஞ்சு சாப்பிடலாம். நல்லா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் சரியாகும். காலையில் நைட்டு சாப்பிடலாம்.
பாருங்கள், எல்லா இட்லியும் நல்லா வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்கும் இந்த இட்லி சாப்பிட்றதுக்கு. இந்த இட்லிக்கு நான் வந்து தக்காளி சட்னி செஞ்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி சட்னி செஞ்சுருக்கேன். இந்த தக்காளி சட்னி ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதோட நீங்கள் பூண்டு, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக தாளிச்சிடுங்க. இவ்வளோ தான். இல்லை ஒரு கொதி வந்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இவ்வளோ தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த தக்காளி சட்னி. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிடலாம். பாருங்கள், கிண்ணத்தில் கூட செஞ்ச இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக இருக்குது. நீங்களும் இந்த குளிர்காலத்தில், முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் இந்த இட்லி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தீபா ஆரோக்கிய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.